அடுத்து இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சென்னையிலிருந்து. வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமா இருக்கீங்களா?
ஆம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
நன்றி நன்றி.
உங்களுக்கு தை திருநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும்
நன்றி. சசிகலாமா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா. உங்களுக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் தை நாள் வா தை திருநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி அம்மா. தை மகளே வா, தை மகளே வா. தை பிறந்தால் வழி பிறக்கும், தமிழர் வாழ்வில் வளம் சேர்க்கும், போக்கும் உணவு பஞ்சத்தை நிறைக்கும் உழவர் நெஞ்சத்தை, அருணனை போற்ற அரும்பிய பொங்கல், உழுத மாட்டிற்கு உரியவன் வைக்கும் பொங்கல். அருணனை போற்ற அரும்பிய பொங்கல், உழுத மாட்டிற்கு உரியவன் வைக்கும் பொங்கல். உழவுக்கு நன்றி சொல்ல உருவான பொங்கல், உறவுகளோடு சிரித்து மகிழ சிறக்கும் பொங்கல். உழவுக்கு நன்றி சொல்ல உருவான பொங்கல், உறவுகளோடு சிரித்து மகிழ சிறக்கும் பொங்கல். இஞ்சி மஞ்சள் கரும்பு இளவட்டங்கள் செய்யும் குறும்பு, வாடிவாசல் தாண்டி திமிரும் காளைகள், வீட்டு வாசல் தாண்டி துள்ளும் இளசுகள், சுற்றமும் நட்பும் கண்டு மகிழும் ஊரெங்கும் பரவும் தமிழர் புகழும். மண்மனம் மாறா தமிழர் பண்பாடு, தைமகளே வருக சீரும் சிறப்போடு. மண்மனம் மாறா தமிழர் பண்பாடு, தைமகளே வருக சீரும் சிறப்போடு. ஓயாமல் உழைப்பவன் ஓய்வின்றி உழைப்பானவன், ஓய்வூதியம் எதிர்பாராதவன் அவனே என்றும் ஓயாதவன். மற்றவர் வயிறை காய வைக்காதவன், உற்றவர் உயிரை தேகத்தில் தைப்பானவன். நித்தமும் உழுவான் அவன்தான் உழவன், நித்தமும் உழுவான் அவன்தான் உழவன். அவன் நலன் காக்க வருக தைமகளே திருவருள் தருக. அனைவரின் நலம் காக்க வருக தைமகளே திருவருள் தருக. மீண்டும் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சென்னை.
உழவுக்கு நன்றி சொல்லி உறவுகளை இணைத்து தமிழர் பண்பாட்டை வளர வைக்கும் தைப்பொங்கலே சீரோடு வருக என்று வரவேற்றிருந்தார் கவிஞர் சிவகாமி சண்முகசுந்தரம். அருமையாக இருந்ததம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள்.